வாயு இருக்கிறவங்களுக்கு சுண்டல் சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி இஞ்சி தட்டி அதில் போட்டு வேக வச்சு சாப்பிடுங்க. அந்த இஞ்சியை எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? இந்த பாருங்கள், உப்பு கல் உப்பு போட்டு வே இப்போ பாருங்கள், அது வெந்துருச்சு நல்லா. இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த இஞ்சி வந்து இப்படி கருப்பாயிரும். ஆனால் வந்து இந்த சாரெல்லாம் உள்ளே இறங்கும்போது நல்லா வந்து நமக்கு வாய்வு இருக்காது. நமக்கு வந்து இஞ்சி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் வந்து இப்படி போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. வாய்வு இருக்காது. வாயுன்னு சொல்லி சாப்பிடாம இருக்காதீங்க, ஆனால் இப்படி போட்டு சாப்பிடுங்க, நல்லது. இந்த இதை எடுத்துடலாம். இந்த பயிர் நல்லா வெந்துக்குச்சு. நல்லா நாலஞ்சு விசில் விட்டு நல்லா வெந்துக்குச்சு. காலையில் வந்து பயிறு, முட்டை, டீ, இது டீ குடிக்கிறவங்க, பால் குடிக்கிறவங்களுக்கு முட்டை, பயிறு, பாதாமோடு சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் எடுத்துகிட்டு காட்டுறோம். டெய்லி சுண்டல் சேர்த்திக்கிங்க. ஏதாவது ஒரு சுண்டல், சுண்டல், கருப்பு சுண்டல், பட்டாணி, பாசிப்பயிறு, இப்படி ஏதாவது தட்டா தட்டாம்பயிறு, இப்படி எந்த பயிராவது ஒரு பயிர் டெய்லி காலையில் ஒன்று சேர்த்திக்கிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது இப்போ பனி காலத்துலலாம் இப்படி சேர்த்தணும். ரத்தத்தை வந்து குறைக்கும் பனி. அதனால் சுண்டுறதுனால, ரத்தம் சுண்டுறதுனால இந்த மாதிரிலாம் சேர்த்து சாப்பிட்டு சாப்பிடுங்க. முட்டையும் சுண்டலும் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. சாப்பிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.